ஒரு நாட்டுடைய நீதித்துறையே நாசமாகி போய் கிடக்குது.
ம்.
ஒரு நாட்டுடைய பிரதமரே நாசமாகி போய் கிடக்கிறாரு.
ம்.
ஒட்டுமொத்த நிர்வாகமுமே அநீதியாளர்கள் கையில இருக்கிறது.
ம். ம்.
நீங்க உட்பட அதை போய் இது இதுக்கு போகலாமா, இது அநியாயமா அழி அளிக்கப்பட்ட தீர்ப்பாச்சுன்னு ஒருத்தன் கூட நினைக்கல.
ம். ம். ஆமா.
அப்ப மனசார எல்லாரும் அதை வந்து என்ன செய்யறான், நமக்கு கிடைச்சா போதும் நம்ம கோயில் அப்படின்னு நினைக்கிறானே தவிர அதுல உள்ள நியாயங்கள் அவனுக்கு வந்து உணரவே கிடையாது.
ஆமா, ஆமா. ம். ஆமா. யோசிக்க மாட்டான்.
பல ஆயிரம் கோடி ரூபாய்களை நாசமாக்கி பல உயிர்களை பலி கொடுத்து பலருடைய உழைப்பெல்லாம் வீணாக்கி முட்டு செஞ்ச பிறகு என்ன தீர்ப்புன்னா உனக்கு இல்லைன்ற தீர்ப்பு தான்.
ம். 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 ம்.
அப்ப இந்த ஒரு விஷயத்தை பார்க்கும் பொழுது இதுக்காக வேண்டி பேசத்தானே வேணே.
கண்டிப்பா. இல்ல அல்லாஹ் ஏன் அந்த பள்ளியை காப்பாற்றவில்லை? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த கேள்வியை?
நம்ம நம்பிக்கை பிரகாரம் கடும் தண்டனைக்கு உட்படுத்தப்படுவார்களா இல்லையா?
ம். கண்டிப்பா.
இந்த மோடியா இருந்தாலும் சரி, அத்வானியா இருந்தாலும் சரி, எல்லாரும், ஆமா, அந்த தீர்ப்பளிச்ச நீதிபதிகளா இருந்தாலும் சரி, உனக்கு மேல நீதி வழங்கக்கூடிய ஒரு நீ நீதி தீர்ப்பு நாள் இருக்கிறது, அதுல உனக்கு தண்டனை இருக்குங்கிறத காட்டுறதுக்காக வேண்டி அந்த அயோக்கியர்களை எல்லாம் பிரித்தறிவதற்காக கூட அல்லாஹ் என்ன செய்வான், இதை
இதே நிலையில மரணிச்சா. ம். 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 இது போன்ற ஒண்ணுமே கிடையாது.
ஒண்ணுமே கிடையாது. அதனால அவர் சொல்லக்கூடிய எல்லாமே பொய். பாபர் மசூதி சம்பந்தமாக எந்த ஒரு அடிப்பு கடுகளவு கூட உண்மை இல்லாத ஒரு விஷயம்ங்க.
ம். ம்.
ஒரு பொய்களுக்கு உதாரணம் காட்டுவதுன்னா பாபர் மசூதி சம்பந்தப்பட்டது எடுத்தீங்கன்னா ஒரு ஒரு ஐநூறு பொய் லிஸ்ட் பண்ணலாம்.
கண்டிப்பா. ம். ம்.
ஐநூறு பொய் சொல்லியிருக்கிறாங்க பாபர் மசூதி சம்பந்தமாக லிஸ்ட் போட்டா ஒரு ஐநூறு பொய் தேரும்.
ம். ம். அவர்கள் பேசியிருக்கிறது.
அவ்வளவு பொய்கள் எல்லாமே பொய் பொய்யா சொல்றாங்க.
ம்.
நீதிமன்றத்திலையும் பொய் பொய்யா சொன்னாங்க.
இப்ப முஸ்லிம்கள் தரப்புல இவ்வளவு நியாயங்கள் இருக்கிறது, இவ்வளவு தரவுகளை நீங்கள் இவ்வளவு அடுக்கடுக்காக சொல்கிறீர்கள் முஸ்லிம் தரப்புல ஏன் அதை நம்ம கையை மீட்கணும் அப்படின்றதுக்காக.
ம்
ஆனா இன்று இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா இரண்டு வகையாக இருக்கிறது. ஒரு முஸ்லிம்கள் எப்படி இருக்காங்கன்னா, பாபர் மசூதி என்பது அது முடிஞ்சு போய்விட்ட ஒரு விஷயம், அதை பத்தி பேசாதீங்க, அதை பற்றி பேசுவதே வீண் என்று பாபர் மசூதின்னு எடுத்தாலே பேச ஆரம்பிக்கிறாங்க ஒரு சாரார்.
ம்
மற்றொரு சாரார் என்ன இருக்கிறாங்கன்னா, அதை நம்ம மீட்டு எடுப்பது சாத்தியமோ சாத்தியம் இல்லையோ, ஆனா இது போன்று தொடராமல் இருப்பதற்கு வருடத்தில் ஒரு முறையாவது பாபர் மசூதி சம்பந்தமாக நாம் பேச வேண்டும், விவாதிக்க வேண்டும், அது பற்றிய போராட்ட களங்களில் நாம் கலந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு சாரார் இருக்கிறார்கள். இப்ப இந்த இரண்டு சாரார்களை அந்த முஸ்லிம் மக்களை நீங்க எப்படி பாக்குறீங்க? எது சரி எது தவறு?
அதாவதுங்க, பிராக்டிக்கலாக எதையுமே அணுகிறது தான் முஸ்லீம்கள் அணுகணும்.
ம், ம்.
பிராக்டிக்கலாக வந்து ஒரு நாட்டுடைய நீதித்துறையே நாசமாகி போய் கிடக்குது.
ம். ம்.
ஒரு நாட்டுடைய பிரதமரே நாசமாகி போய் கிடக்கிறாரு.
ம்.
ஒட்டுமொத்த நிர்வாகமுமே அநீதியாளர்கள் கையில் இருக்கிறது.
ம். ம்.
நீங்க கெஜகர்ணம் போட்டாலும் நீதி வழங்க மாட்டார்கள். இதுதான் யதார்த்த ஒரு நிலைமை.
ம்.
நீங்க ஒட்டுமொத்த இருபது கோடி முஸ்லீமும் சேர்ந்துக்கிட்டு போயிற இடத்துல உட்கார்ந்தாலும் சரி, அதை உங்களுக்குன்னு சொல்ல போறது இல்லை, உங்களுக்குன்னு தரப்போறது இல்லை.
ம். சரி. ம், ம்.
அப்ப இது பிராக்டிக்கலா வந்து அது அநியாயமா நம்மள்ட்ட இருந்து ஒருத்தனை கொன்னுட்டாங்கன்னு வைங்களேன், பிராக்டிக்கல் என்ன கொண்டு கொண்டதுதான், அவ்வளவு போனது போனது அவ்வளவுதான்.
ம். ஆமா. உயிர் மீண்டும் வராது. ம், ம்.
அப்படிங்கிற ஒரு வகையில அதை வந்து மீட்கணும் போகணும்னு யாரும் சொன்னாலும் ஏமாத்துறாங்க.
ம். ம்,
மீட்கணுங்கிறதுக்கு வந்து கிரவுண்ட் இருக்கிற வரைக்கும் அதுக்கு போராடணும்.
ம்.
அது முதல்ல கிரவுண்ட் என்ன கிரவுண்ட் இருந்துச்சு?
ம்.
இவன் அலகாபாத்ல பண்ணாலும் அவன் ஒழுங்கா தீர்ப்பளிப்பான், இவன் இல்லாட்டிலும் அவன் தீர்ப்பளிப்பான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கீற்றுறதுல இருந்தது.
ம். ம். ம்.
கடந்த காலங்கள் நம்ம போராடி இந்த சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பளிக்கிற வரைக்கும் போராடுவது அவசியம்.
ம். கண்டிப்பா.
ஏன்னா கடைசி இடம்னு ஒண்ணு இருக்குது.
ம்.
அவனும் கைகள் உண பிறகு இந்த நாட்டில் இதுக்கு போராடி வேலை இல்லை.
ம். ம்.
என்னத்தை செஞ்சாலும் அந்த அநியாயத்தை நியாயம்னு கருதக்கூடிய மக்கள் அதிகமா இருக்கிறாங்க.
ம். ம்.
அவங்க அவங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் அந்த மாதிரி தான் இருக்கிறது.
ம்.
எல்லா துறையும் அரசியல் அதிகாரிகள்ல இருந்து நீதித்துறையிலிருந்து நிர்வாகத்துறையிலிருந்து ஒண்ணுமே நமக்கு சப்போர்ட்டாக இல்லை.
ம்.
எந்த அளவுக்கு இல்லைன்னு கேட்டா அந்த கோயில் அநியாயமா கட்டுறதுக்கு போய் எத்தனையோ பேர் வந்து திராவிடம் பேசினவன்னா அந்த பூஜைக்கு போயிட்டு வந்தான்.
ம். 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 ஆமா.
மோடியுடைய கோயில் உள்ளுக்குள்ளதான் இருந்திருக்குது.
கண்டிப்பா.
உள்ளுக்குள்ள அவங்களுக்கெல்லாம் இதான் இருந்திருக்குது.
ம்.
அப்ப உள்ளுக்கு ஆஹ் ரஜினி உள்பட அதை போய் இது இதுக்கு போகலாமா, இது அநியாயமா அளி அளிக்கப்பட்ட தீர்ப்பாச்சுன்னு ஒருத்தன் கூட நினைக்கல.
ரஜினி உட்பட அந்த நிகழ்ச்சியில. ம். ம். ஆமா.
அப்ப மனசார எல்லாரும் அதை வந்து என்ன செய்யறான், நமக்கு கிடைச்சா போதும் நம்ம கோயில் அப்படின்னு நினைக்கிறானே தவிர அதுல உள்ள நியாயங்கள் அவனுக்கு வந்து உணரவே கிடையாது.
ஆமா, ஆமா. ம். ஆமா. யோசிக்க மாட்டான். கண்டிப்பா.
அப்படிப்பட்ட ஒரு நாட்டுல இருக்கும்போது நீங்க வந்து அதை போராட்டம் பண்ணி மீட்பதற்கு போராட்டம் பண்ணுவது வந்து பைத்தியக்காரத்தனம்.
ம். ம்.
மக்களை பொய் சொல்லிடுறீங்க.
ம்.
மீட்க இயலும்டா தான் அதை மக்களுக்கு சொல்லணும்.
ம். கண்டிப்பா.
மீட்க இயலாது.
ம்.
கடைசி இதுக்கு இதுக்கு அடுத்து வேற என்ன இருக்குது?
ம்.
சர்வதேச நீதிமன்றம் எல்லாம் தலையிடாது.
ம்.
சர்வதேச நீதிமன்றங்கள் வந்து தலையிடக்கூடிய சில விஷயங்கள் இருக்கிறது.
ம். ம்.
அது இதுக்கெல்லாம் வராது.
ம்.
இதுக்கெல்லாம் இந்த இந்த மாதிரி அதுக்கு சில அஜெண்டா இருக்குது, அதுல இது வராது.
ம். ம்.
அந்த சர்வதேச நீதிமன்றத்துல வழக்கு போட்டு அப்படி ஒரு வாய்ப்பு இருந்தா கூட அதை செய்யலாம்.
ம். ம்.
அதுக்கும் எந்த சோர்ஸும் இல்லைன்னு அதையும் கை கழுவிட்டாங்க.
ம்.
அப்ப நீதிமன்றத்துக்கும் போக முடியாது, போராட்டம் பண்ண முடியாது, இடிக்கவும் இடிச்சு விட்டான்.
ம். ம். இப்ப மீட்பதுக்கு போராட்டம் நடத்துவது இல்லாம ஆனா அது இது போன்ற காரியங்கள் தொடராமல் இருப்பதற்கு அப்படி
தப்பு. அது இல்லாம வரலாற்று வரலாறை பதிவு செய்வதற்காக பேசத்தான் வேணும். இந்த நீங்க கேட்டி நான் சொல்றேன் ரொம்ப
பேசுற. ஆமா ஆமா சார். ஆனா இன்னைக்கு வெகுஜன முஸ்லிம்கள் வந்து அதை பற்றி ஏன் பேசுறீங்க, வேஸ்ட் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தும் போது அவர்களை நம்ம வேற தோல்.
இல்ல இல்ல பேசுறதுன்னு கேட்டாங்க.
ம்.
நாம வந்து இதுல இருந்து சில விஷய பேசுவதோட சில விழிப்புணர்வாக சில விஷயங்களை நம்ம என்ன செய்யணும், அதை எடுத்துக்கொள்ளணும்.
ம். எடுத்துக்கணும்.
என்ன எடுத்துக்கொள்ளணும்னு கேட்டா, உதாரணமா இப்ப நம்ம ஊர்ல ஒரு பள்ளிவாசல் இருக்குது.
ம். ம். ம்.
அந்த பள்ளிவாசலை கொண்டாந்து ஒரு சிலையை வைக்கிறாங்களா, வைக்கும் போது அடிச்சு நொறுக்கி அவனே அடிச்சு அந்த சிலையை அடிச்சு தள்ளு, பேசாம விட்டீங்கன்னா இது நாளைக்கு உன் பள்ளிக்கு தான் ஏற்படும்.
ம். ம். ம்.
பாபர் அந்த பாடத்துக்கு இது தெரிய தானே வேணும்.
ம். ம். கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப நம்ம இடத்துல இதே வேலையை ஆரம்பிச்சான்னு வைங்க, திடீர்னு ஒரு பள்ளிவாசல் கொண்டா ஒரு சிலையை வைக்கிறான்.
ம். ம்.
அப்ப நம்ம என்ன செய்யக்கூடாது, போலீஸு கேஸு புகார்னுட்டு போகக்கூடாது.
ம். ம்.
நம்மளா தூக்கி அதை கடாசனம்.
ம்.
அதை எவன் வச்சானா அவனுக்கு நம்மளே பதிலடி கொடுக்கணும். இந்த சட்டம் ஒன்றும் செய்யாது அப்படிங்கிற ஒரு பாடத்தை தான் இது கத்து கொடுத்துருக்கு.
ம்.
அவங்க வாட்டுக்கு போலீஸ் ஒழுங்கா நடவடிக்கை அப்படின்னு சொல்லி அதுலேயே நம்பிக்கிட்டே கேஸு கேஸுன்னு போட்டு பல ஆயிரம் கோடி ரூபாய்களை நாசமாக்கி பல உயிர்களை பலி கொடுத்து பலருடைய உழைப்பெல்லாம் வீணாக்கி முட்டு செஞ்ச பிறகு என்ன தீர்ப்புன்னா உனக்கு இல்லைன்ற தீர்ப்பு தான்.
ம். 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 ம்.
அப்ப இந்த ஒரு விஷயத்தை பார்க்கும் பொழுது இதுக்காக வேண்டி பேசத்தானே வேணே.
கண்டிப்பா. கண்டிப்பா பேசுறேன்.
பாபர் மசூதிக்கு என்னவெல்லாம் நடந்துச்சோ அதெல்லாம் ஒரு பாடமா எடுத்துக்கணும்.
ம். கண்டிப்பா.
அது மீட்பதற்கு நீங்க எடுக்க வேணாம்.
ம். ம். ம்.
பாபர் மசூதியில என்னென்ன கிரவுண்ட்ல வந்தானோ அது உங்களுக்கு தெரியுதுல, அது நாளைக்கு உங்களுக்கும் வருவான்.
கண்டிப்பா. ம். ம்.
உங்க இடத்துல வந்தான்னு அதே வழிமுறை நீங்க கையாளணும்.
ம்.
அது அதை எது அதை முறியடிக்கக்கூடிய வகையில் உங்களுடைய நடவடிக்கை இருக்கணும் என்பதை மக்களுக்கு விளக்குவதற்கு தான் இதை சொல்லணுமே தவிர மீட்கிற மாதிரியான ஒரு அடிப்படையில் சொல்லக்கூடாது.
ம். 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 ஆமா.
பேசத்தான் வேணும், இந்த வரலாறாக பதிவு செய்யத்தான் வேணும்.
கண்டிப்பா. இப்ப பாபர் மசூதி போன்று அடுத்து உங்களிடத்துல வருவான்னு சொல்றீங்க.
ம்
வருவான்றதை விட வந்துட்டான்றது விஷயங்கள் நிறைய இருக்குது. இப்ப என்னன்னா, நேற்று வந்த ஒரு செய்தியில இந்திய தொல்பொருள் ஆய்வு இயக்கத்துடைய ஒரு இயக்குனரா இருக்கிறார், அவர் மையத்துடைய இயக்குனரா இருக்கார்.
ம் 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 ம்
அவர் வந்து ஒரு முஸ்லிம், கே கே முகமது என்று அவரோட பேர்.
ம்
அவர் சொல்கிறார், நீங்க முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த வாரணாசி, உத்தரப்பிரதேசல பாபர் மசூதி வாரணாசின்னு ஒரு இடம், அந்த வாரணாசியில் இருக்கக்கூடிய அந்த ஞானவாபி பள்ளி, அதே போன்று மதுரா, இது போன்ற இந்த ஆகிய இடங்கள் வந்து முஸ்லிம் இந்து சமூகத்திற்கு வந்து முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள்.
ம் ம் ம்
நீங்கள் எல்லாம் இதை வந்து மனமோந்து நீங்கள் அவர்களுக்கு ஒப்படைக்க வேண்டும்.
ம்
அதே போன்று இந்துக்களாக இருக்கக்கூடியவர்கள் இதற்கு மேல நீங்க கேட்கக்கூடாது, இந்த இந்த ரெண்டு பள்ளியை மட்டும் கொடுத்துருங்க அப்படின்ற பேச்சுகள் இன்று எழுகின்றது. அவர்கள் ஆல்ரெடி ஞானவாபி பள்ளி சம்பந்தமாக சில பிரச்சனைகளும் போய் கொண்டிருக்கிறது.
ம் ம்
இதை குறித்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, இது வந்து சுப்ரீம் கோர்ட்டில் பாபர் மசூதி தீர்ப்பளிச்சான்ல, அதில் என்ன சொன்னான்?
ம். ஆமா. ம்.
இந்த ஒன்றை தவிர வேற ஒன்றுக்கு இதை முன்மாதிரியா எடுத்துக்கொள்ளக்கூடாது, இந்த ஒன்று தானே தவிர இது மாதிரி வேற எந்த வழிபாட்டு தலத்துக்கு இந்த சுப்ரீம் கோர்ட்டை தீர்ப்பை ஆதாரமாக வைத்து இந்த வழிமுறையில் உரிமை கொண்டாடக்கூடாது.
ம். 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 ம்.
அதுக்கு வந்து வழிபாட்டு தல சட்டம்னு ஒன்று நரசிம்மராவ் கொண்டு வந்தார்.
கொண்டு வந்துரு. ஆ.
நாடு சுதந்திரம் அடையும் போது யார் யார்கிட்ட என்ன இருந்துச்சோ அவன்கிட்ட தான் இருக்கும். அது இடிச்சு கட்டினாலும் சரி, இடிக்காம கட்டினாலும் சரி, எப்படி கட்டினாலும் சரி, சுதந்திரம் அடையும் போது யார்கிட்ட இருந்துச்சு அவங்க கையில தான் இருக்கும் என்ற அந்த சட்டம் தான் இனிமேல் இருக்கும் என்று இந்த பாபர் மசூதி தீர்ப்புல சொன்னாங்கல்ல.
ம். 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 அப்படி இருக்கும்போது இது போன்ற பேச்சுக்களை எழுப்புறாங்க திட்டமிட்டு.
அப்ப இல்ல, இதெல்லாம் வந்து பேசுறதுக்கு ஒண்ணு முடிஞ்சவொன்னு ஒரு பேசுவாங்க.
ம். ம். ம்.
இந்த ரெண்டு சொல்றாங்க இல்ல, இந்த ரெண்டு முடிஞ்சவொடனே இன்னும் ரெண்டு எடுப்பாங்க.
ஆமா. ஆமா.
அதாவது இதோட முடிக்கிறவங்க கிடையாது, அவங்களுக்கு கொளுத்தி போட்டுக்கிட்டே இருக்கணும், ஒவ்வொரு பள்ளியிலையும் பிரச்சனையை உண்டாகிட்டு இருக்கணும், காலமெல்லாம் ரத்தார் ஓடிக்கிட்டே இருக்கணும், அதன் அரசியல் செய்யணுங்கிற ஒரு கருத்துல உள்ளவனுக்கு இந்த அந்த கருத்து சொன்னவர் யாருன்னு எனக்கு தெரியல, வேலை போயிருக்கிறாரு அல்லது அறிவு அறிவு அறிவுகட்ட முட்டாளா இருக்கிறாரு.
ம். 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 அதை வச்சு அரசியல் செய்யணும். ம். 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 ம்.
இது சொல்றியடா, நீ பேச்சுக்கு கொஞ்சம் சொல்படி காசி வாரணாசி விட்டு கொடுத்தா அதை ஓஞ்சிருவானா?
ம். ம். ம்.
அது மறுபடியும் இன்னும் ரெண்டு சொல்லுவான், ஒண்ணு ஒண்ணா ஆரம்பிப்பான்.
கண்டிப்பா. ம். ஆமா.
அப்ப அதனால வந்து இது ஒரு தவறான ஒரு விஷயம் ஒண்ணு.
ம். ம்.
ரெண்டாவது என்னன்னு கேட்டா, அந்த பாபர் மசூதி தீர்ப்புலேயே தெளிவாகவும் சொல்லிட்டாங்க, அவனும் சொல்லிட்டாங்க.
ம். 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 ம்.
அதாவது காவிகள் அந்த நேரத்தில் மட்டும், அந்த நேரத்தில் மட்டும் என்ன சொன்னாங்கன்னு கேட்டா, இதை தவிர வேற எதுலையும் நாங்க பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். ம். கேட்க மாட்டோம், வேற எதுலயும் தலையிட மாட்டோம்.
தலையிட மாட்டோம்னு சொன்னதுக்கு பிறகுதான் மறுபடி வாரணா வாரணாசியை காசியை வந்து கையில் எடுக்கிறாங்க.
ம். ஆமா. ஆமா. ஆமா.
அப்ப அது வந்து அந்த மதுரா மதுரா காசி மதுராவும் வாரணாசி, மதுரா காசியை தான் அடுத்த வந்து எடுத்திருக்கோம்னு சொல்றாங்க இல்ல.
ஆமா. மதுரா வாரணாசி வாரணாசியும். ம் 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 ம்.
இதுலயும் என்னன்னு கேட்டா அதே ஸ்டைலில் தான் வர்றாங்க. என்னன்னு கேட்டால் அந்த ஒழு செய்யறதுக்காக வேண்டி ஒரு இது ஹவுல் இருக்கும்ல, அதில் ஒரு அது வந்து அதுதான் வந்து சிவன் கோயில் சிவலிங்கம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கிளப்பி அதுக்கு அதுக்கு சீல் வச்சு இடைஞ்ச எல்லாரும் போய் பார்க்கணும்னு சொல்லி இதே வழிதான்.
ஒரு அமைப்பு நடுவுல இருந்தது. ஆஹவுல் சிவலிங்கம் என்று. ஆமா, பொய் பிரச்சாரம். ம். இன்னும் கூட அது கீழ்த்தளத்துல ஒரு அறைகள்ல நாங்க பூஜை நடத்த வேண்டும் என்று அவர்கள் முறையிட்டு அதற்காக வழக்குல வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
ம் ம் ம்
அங்க பூஜை நடத்தக்கூடிய வேலைகளும் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம் இப்படிதான் ஆரம்பிக்கிறாங்கல்ல.
இப்படி ஆரம்ப தொடங்க ஆரம்பிக்கிறானே. ஆஹ்
அதை அதுக்கு அதுக்கு காரணமே என்னன்னு கேட்டால் நம்ம ஒழுங்காக டீல் பண்ணலை அந்த இடத்துல.
ம் ம் ம்.
அது இருந்தால் தானடா சொல்லுவோன்னு உடச்சி எரிஞ்சிட்டாங்கன்னு அன்னைக்கே முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
அதை வந்து அதை கற்றுக்கிறணும்.
ம் ம்
ஆனால் இந்த காசி மதுராவில் வந்து நம்ம கடைசி வரைக்கும் போராடுவோம். ஏன்னு கேட்டால் இவங்க சொல்லியிருக்கிறான் உள்ள வேற ஒன்றுக்கு இதை நாங்கள் ஆதாரமாக எடுக்க மாட்டோம்னு, அது லேசாக நம்பி வேணா போராடிக்கிட்டு இருக்கலாம்.
ம் ம் ம். கொஞ்சம் போராடலாம். ம் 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 ம்.
ஆனால் என்னுடைய கணிப்பு பிரகாரம் அதுலேயும் நீங்கள் வந்து ஜெயிக்க இயலாது. இவங்க நீதி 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 நிர்வாகம் இருக்கிற நாட்டில் தான் அதெல்லாம் நீங்கள் அதை எதிர்பார்க்க முடியும்.
இவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னா ம் ம் ம்
இவன் நினைச்சதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு நாட்டில் அதை எதிர்பார்க்க முடியாது. அது காசியும் நமக்கு உள்ளதான் அப்படிதான் சொல்லுவாங்க.
ம்
அப்போ இருக்கிற மற்ற மற்ற பள்ளிவாசல்கள்ல எல்லாம் என்ன செய்யணும்னு கேட்டால் இவங்க என்னென்ன வழியில எல்லாம் நம்மளை இது பண்ற தூண்லாம் அந்த காலத்துல கல் தூண்லாம் போட்டிருப்பாங்க.
ம் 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 ம்.
அந்த தூண்கள்லாம் என்ன செய்யும்னா கோயில் தூணும் பள்ளிவாசல் தூணும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஒரே மாதிரி இருக்கு. ம் ம்.
அதை வச்சுக்கிட்டு நாளைக்கு என்ன செய்வாங்கன்னு அப்படி செய்வாங்க. அப்படிப்பட்ட தூண்கள் உள்ள பள்ளிவாசல் தான் மாத்துங்க, மாத்திரணும்.
இப்ப மாத்தி இன்னும் தமிழகத்துல கூட பழைய பள்ளிகள்லாம் இருக்குது, அது போன்ற நிலைகள்.
அந்த மாதிரி பாடம் கத்துக்கணும். பழைய பள்ளிகள்லாம் அப்படித்தான், ஒரே சிற்பிகள் தான் ரெண்டையும் செய்வாங்க.
ஆமா.
அவங்கதான் கல்லை செதுக்கிறவங்க.
ம் ம்.
பள்ளிவாசலுக்கும் பத்து தூணு செஞ்சு கொடுப்பான், கோயிலுக்கும் கொடுத்துருப்பான்.
ம்
அதே மாதிரி தான் இது இருக்குமாங்க. அப்ப அந்த மாதிரி சொல்லிட்டு இத்தனை பள்ளிவாசல்களுக்கு சொந்தம் கொண்டாட வாய்ப்பு இருக்கிறது. அப்ப அந்த மாதிரி உள்ளவங்க எல்லாம் சுதாரித்து கொண்டு இந்த தூணை கூட கோயில் தூண்டுருவாங்க, நம்ம அதுக்கு தூண் தூணை இடிச்சு விட்டு சாதாரண கலவையில சிமெண்ட்ல தூணை கட்டிடுவோம் அப்படிங்கிற மாதிரியான முடிவுகள்லாம் வந்து நம்ம சேஃப்டி பண்ணி கொள்ளணும்.
ம் ம் ம்
இந்த நாட்டுல வந்து நீதியாலும் நடக்கவே மாட்டார்கள்.
ம். கண்டிப்பா.
அப்ப அயோக்கியத்தனம் பண்ணுவான்னு சொன்னா அவன் எந்தெந்த வழியிலாம் வர்றானோ அந்த வாசலை அடைத்து நம்முடைய வழிபாட்டு தலங்களை காத்து கொள்ளணும்.
ம். கண்டிப்பா. ம்.
அதனால காசி மதுராவுலையும் வந்து இறுதியாக பாபர் மசூதி இடிக்க மாட்டான், நமக்கு போகாதுன்னு நம்ம நினைச்சோம்.
நினைச்சோம். ஆமா.
நினைச்சோமா இல்லை? நீதிமன்றம் அப்படித்தான் நினைச்சோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுல முன்னாடி போட்டாங்க இல்ல, அதான் இதுலயும் நடக்கும்.
ம். ஆமா. ம்.
ஆனாலும் நம்ம ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை வச்சு போராடலாம்.
போராடலாம்.
அது போராடுறதை குறை சொல்ல முடியாது. போராடி பார்ப்போம், ஓரளவுக்கு ஒரு ஒரு நீதி கிடைச்சாலும் கிடைச்சிடலாம்.
ம்.
இந்த ஒண்ணுக்கு மட்டும் சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம்.
அந்த சீட்ல நல்ல ஒரு நீதிபதி கூட வந்து உட்காரலாம்.
ம்.
அந்த நேரத்துல அவன் ஒரு தீர்ப்பு அளிக்கலாம்.
ம்.
அப்படி பல விஷயங்கள் இருக்கிறது.
ம். ம்.
ஆனா இதை தொடர்ச்சியா செய்வாங்க. காசி வா மதுராவோட நிக்காது, இன்னும் பலதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ம். ம். அப்ப இது போன்ற காரணங்களுக்காகத்தான் பாபர் மசூதியை மீண்டும் மீண்டும் நம்ம பேச வேண்டும், அந்த வரலாற்றை சொல்ல வேண்டும் என்கின்ற நிலைமை ஏற்பட்டிருக்குது.
உம்
பாபர் மசூதியை பற்றி பல்வேறு விவாதங்கள், பல்வேறு சர்ச்சைகள் எழுந்து இருக்குது. உங்களிடத்துல கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, பாபர் மசூதியில நானூறு ஆண்டுகளாக தொழுகை நடந்து கொண்டிருந்தது என்று சொல்கிறார்கள். அதே போன்று அவ்வளவு ஆண்டுகால பள்ளிவாசல்ல நீங்கள் வழிபட்ட இறைவன் உங்களுடைய அல்லாஹ் அந்த பள்ளிவாசலை பாபர் மசூதியை ஏன் உங்களுக்கு மீட்டு தரவில்லை, ஏன் அதை உங்களிடம் காப்பாற்றவில்லை உங்களுக்காக என்று வெகுஜன மக்கள் மத்தியில பேச்சு எழுகிறது. அவர்கள் இது போன்ற கேள்விகளை நம்ம முன்னே எழுப்புறாங்க. அப்ப உண்மையில அல்லாஹ் ஏன் அந்த பள்ளியை காப்பாற்றவில்லை? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த கேள்வியை?
அதாவது இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கை வழங்காதவங்க அந்த கேள்வி கேட்பாங்க.
ம்.
இஸ்லாத்தை சரியா புரிஞ்சுக்கிட்டு யாரும் கேட்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா இஸ்லாத்துல வந்து எந்த ஒரு வழிபாட்டு தலமாக இருந்தாலும் சரி, சொத்தாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அது அதுக்கு உரியவர்கள் தான் அதை பாதுகாத்து கொள்ளணும்.
ம்.
இப்போ உங்கள் வீட்டில் ஒருத்தன் திருட, பள்ளியாசல விட்டுருங்க, உங்கள் வீட்டில் ஒருத்தன் திருட, முஸ்லீமாக இருக்கிற நீங்கள், திருட வந்து திருடிட்டு போயிட்டான்.
ம்.
ஒரு முஸ்லீம் வீட்டில் திருடினதை ஏன் தடுக்கலன்னு கேட்க முடியாது.
ம்.
வழங்குதா? அது திருட்டு, இடி இடிக்கிறது, அதை கைப்பற்றுறது, அபகரிக்கிறது நடந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ம். ம்.
அதை எதிர்த்து அதுக்கு யார் உரியவங்களோ அவங்க தான் போராடிக்கிறணும்.
ம்.
ஏன் சொத்துனா நான் போராடிக்கிறேன்னு, சமுதாய சொத்துனா சமுதாயம் போராடிக்கிறேன்னு, அப்படிதான் எல்லாம் வந்து படைச்சிருக்கிறான்.
ம். ம்.
இன்னும் சொல்ல போனா நம்ம ரொம்ப புனித பள்ளியா நினைக்கிறது காபா ஆலயம் தான்.
ம். ஆமா.
அந்த ஆலயம் இப்ராஹிம் நபி கட்டினாங்களே, அதுல அது எப்படி கோயிலா மாறுனுச்சு?
ம். ம். ம்.
அதுவும் இதே மாதிரி கோயிலா தானே மாறி போச்சு.
ஆமா ஆமா, சிலைகளை வைத்து வழிபட்டு.
இடத்த கைப்பற்றிக்கலையே தவிர அது கோயிலை ஆக்கிட்டானவன் தான்.
ம்.
முன்னூத்தி அறுபது சிலையை வச்சுட்டானே.
ம்.
இப்ராஹிம் நபி அவர்கள் ஒரு இறைவனை வணங்குவதற்காக கட்டினாங்க.
ம்.
அது நபிகள் நாயகம் காலத்தில் அதுல முன்னூத்தி அறுபது சிலை இருக்குது.
ம்ஹும்.
முன்னூத்தி அறுபது சிலை இருந்தாலும் என்ன அர்த்தம்னா அது கோயில் ஆகிவிட்டதுன்னு அர்த்தம்.
ம்ஹும்.
கோயில் முஸ்லீம்கள் முஸ்லீமுடைய வழிபாட்டு தலமும் அது இருக்கலை.
ஆமா ஆமா ஆமா. ம்.
அது ஏன் மாறுனுச்சுன்னா அப்படிதான் நீ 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 லூசு விட்டா மாறத்தான் செய்யும். நீ தான் காப்பாற்றிருக்கணும்.
ம்ஹும்.
ஏகத்துவ கொள்கையை வந்து அதை நிர்வாகம் பண்றவங்க காப்பாற்றிருக்கணும்.
ம்.
அந்த மாதிரி தான் அல்லாஹ் குரான்ல என்ன சொல்லி காட்டுறான்னு கேட்டா, குரான்ல ஒரு வசனமே இருக்குது, சிலரை கொண்டு சிலரை நம்ம தடுத்திருக்காவிட்டால், ஒருத்தரை கொண்டு ஒருத்தரை எல்லாம் தடுத்திருக்காவிட்டால் கிறிஸ்துவ ஆலயங்கள், யூத ஆலயங்கள், பள்ளிவாசல்கள் எல்லாம் இடிக்கப்பட்டு போயிருக்கும்.
ம். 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 ம்.
அந்த பள்ளிவாசல்லாம் இடிக்காம இருக்கிற காரணம் என்னன்னு கேட்டா, அதை வந்து ஒருத்தரை கொண்டு அல்ல, நம்ம இதை அடிச்சா அவன் அதை அடிப்பான், அதை அடிச்சா இதை அடிப்பான், அப்படிங்கிறத கொண்டு தான் உங்களுக்கு பாதுகாப்பா இருக்குது.
ம்ஹும். ம். ம். ம்.
இன்னைக்கு கூட பள்ளிவாசலையும் இடிக்கப்படாம இருக்குன்னு கேட்டா, இதை அடிச்சா இவன் போய் அங்கே போய் எதாவது அடிப்பான்.
ம்ஹும். ம். ம்.
அந்த ஒரு அச்சத்தின் அடிப்படையில் தான் நீங்க பாதுகாத்துக் கொள்ளணும்னு இஸ்லாம் சொல்லுகிறது இருக்குது.
ம். வசனமே இருக்குது. ம்.
அதனால வந்து அந்த பாபர் மசூதியை காப்பாத்துறதுக்கு நான் வருவேன்னு சொல்லவே இல்லை அல்ல.
ம். ம்ஹும்.
ஆனா வந்து காபா ஆலயத்துக்கு மட்டும் ஒரு கேரண்டி கொடுத்துருக்கான்.
இரு
அவங்க இடிக்க வந்தா, அதுவும் இடிக்க அப்ப வந்து யானைப்படையை கொண்டு காபத்துல்லா இடிக்க வரும் பொழுது அல்லாஹ் யானைப்படையை அழித்து அந்த படையினரையும் அழித்து காபாவை இடிக்காம வந்து காப்பாத்தினான்னு இருக்குது.
மக்காவில் உள்ள காபாவுக்கு. ம். ம். ம்.
அது காபாவுக்கு மட்டும் உள்ளது. ஏன்னு கேட்டா காபாக்கு காபாவுக்கும் மற்ற ஆலயங்களுக்கு வித்தியாசம் இருக்குது.
ம். ம்.
மற்ற ஆலயங்களை எல்லாம் இதுதான் வழிபாட்டு தலம்னு அல்லாஹ் அறிவிச்சு தரல.
ம். ம். ம்.
நீங்களா ஒரு இடத்துல காசை கொடுத்து வாங்குறீங்க, நீங்களா கட்டிக்கிறீங்க, நீங்களா அது பள்ளிவாசல்னு ஆக்கிட்டிய.
ம். ம்.
இறைவனே ஆக்குனது காபாங்கிறது. காபா என்பது வந்து இது என்னுடைய என்னை வழிபாடு என்னை வழிபடுவதற்குரிய இடம் என்று சொல்லி ஆதமுக்கு அவன் தான் காட்டினான்.
ம். ம். ம்.
அது சிதிலம் அடைஞ்ச பிறகு இப்ராஹிம் நபிக்கு வந்து காபா எங்கே கட்ட வேண்டும் என்பதை நாம் காட்டி கொடுத்தோம் அப்படிங்கிறான்.
ம். ம்.
அப்ப காபா புனித ஆலயம் என்பது வந்து இறைவன் தேர்ந்தெடுக்கிறான் அதை வழிபாட்டு தலத்துக்காக வேண்டி.
ம். கண்டிப்பா. ம்.
அதை வந்து அதை காப்பாத்துற பொறுப்பு அவனுக்கு இருக்கிறது.
ம்.
நீங்க பள்ளிவாசல் வந்து ஒவ்வொரு ஊருக்கும் நல்லா வந்து பிளான் பண்ணி மேப் போட்டு தரல உங்களுக்கு, நீங்க தான் வாங்கிக்கிறீங்க.
<laughs> ம்.
நீங்க இங்க உள்ளது பள்ளியாக்குவீங்க, நாளைக்கு அதை பள்ளியாக்குவீங்க.
ம். ம்.
அது தேவைப்பட்டா பள்ளிவாசல் இடிச்சிட்டு வேற இடத்துல கூட வாங்குவோம். அப்ப பள்ளிவாசல் என்பது அது ஒரு ப்ராப்பர்ட்டி தான்.
ம்.
அது தொழுகை நடத்துறதுனால அது பள்ளிவாசல், அவ்வளவுதான்.
ஆமா.
அப்ப தொழுகை நடத்துவதற்கு உள்ளதை வந்து நீங்களும் தான் காப்பாற்றணும்.
ம். ம்.
யார் அதுல பயன்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்களோ அவங்க தான் அங்கே பள்ளிவாசல் நீங்க தான் காப்பாத்திக்கிறேன்னு.
ம். ம்.
உங்க உயிரை நீங்க தான். நாங்க கேட்கிற எத்தனை முஸ்லீம்களை கொல்றானே, அப்பயே அல்லாஹ் காப்பாத்துறான்னு கேட்க முடியுமா?
ம். <laughs> கேட்க முடியாது.
முஸ்லீம் முஸ்லீம்களை கொன்று குவிக்கிறான்.
ஆமா.
முஸ்லீம் அல்லாஹ் காபா பள்ளிவாசலை விட மனுஷன் மேலானவன் தானே.
ஆமா, கண்டிப்பா.
ஒரு பள்ளிவாசலை விட முஸ்லீமுடைய உயிர் மேலானது தானே.
மேலானது. ஆமா.
அப்ப முஸ்லீமை கொலை பண்றானே, அப்ப முஸ்லீமை கொலை பண்ணும்போது உங்க இறைவன் ஏன் முஸ்லீமை காப்பாத்தலன்னு கேட்க முடியுமான்னா,
ம். இந்த இதே கேள்வி அங்கேயும் கேட்கலாம். ஆனா அங்கே ம்.
அப்படி இறைவன் நமக்கு சொல்லவே இல்லை. நபிகள் நாயகம் காலத்திலேயே போர்க்களத்துல அவங்க தோத்து போனாங்க. பல பல சந்தர்ப்பங்கள்ல பல சகாபாக்களை கொல்லப்பட்டாங்க போர்க்களத்திலேயே.
ம். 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 ம்.
சில போர்ல இவங்க ஜெயிப்பாங்க, சில போர்ல அவங்க ஜெயிப்பாங்க.
ம்.
அல்லாஹ் வந்து இந்த மாதிரி நீங்க இந்த சத்தியத்துல இருந்தால் இந்த உலகத்துல உள்ள உங்க எல்லா விஷயத்தையும் நான் பொறுப்பேற்றுக்கிறேன்னு அல்லாஹ் சொல்லவே இல்லை.
ம்.
இந்த இஸ்லாம்ல இருப்பது மறுமைக்காகத்தான்.
ம். ம்.
இந்த இஸ்லாம்ல நீ இருந்தாயானா உனக்கு சொர்க்கம் கிடைக்கும், அவ்வளவுதானே தவிர நீ இஸ்லாம்ல இருந்தால் உயிருக்கு நான் பாதுகாப்பு, உன் உடமைக்கு நான் பாதுகாப்பு, உன் பள்ளிவாசலுக்கு நான் பாதுகாப்பு, உன்னுடைய அனைத்து சொத்துக்கு நான் பாதுகாப்புன்னு ஒரு கேரண்டி இஸ்லாம் சொல்லவே இல்லை.
ம். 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 ம்.
நபிகளுக்கு அந்த கேரண்டி கொடுக்கல.
கண்டிப்பா. ம்.
இன்னும் சொல்ல போனால் இறை தூதர்களே கொன்றிருக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
முந்தைய முந்தியெல்லாம் நபிமார்கள் அனுப்பப்படும் போது நபிமார்களை கொலை பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
நபிமார்களுக்கு கேரண்டி இல்லையே,
இறை தூதர்களா வந்தவர்களே கொல்லப்பட்டிருக்கிறார்கள்.
இறை தூதர்களே கொன்னுட்டான்னு சொன்னான்
அப்ப அல்லாஹ் ஏன் அந்த இறை தூதர்களை காப்பாற்றலன்ற கேள்வி வந்து கேட்க முடியாது.
கேட்கக்கூடாது. இஸ்லா இஸ்லாத்தை புரிஞ்சா கேட்க மாட்டாங்க.
ம்.
இது வந்து இறை தூதர்கள் பண்ணான்னு சொன்னா அது வந்து இறை தூதர்களை மனிதரை அனுப்பி உன்னுடைய எதிர்ப்பை நீ தான் பேஸ் பண்ணிக்கிறணும் அப்படித்தான் நல்லா விட்டுட்டான்.
ம். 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 ம்.
இறை தூதர்கள் உன்னை கொல்ல வந்தான்னா நீ எதிர்த்து நில்லு, அவங்க உங்கன்னா நீ கொல்லப்படுவோம், உங்க இவங்கன்னா அவங்க கொல்லப்படுவான் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் அவரவர் பார்த்து கொள்ளணும் என்கிற வகையில் தான் நல்லா தந்திருக்கிறானே தவிர, அப்பயும் இஸ்லாத்துல இருக்கிறீங்கன்னு கேட்டா நாங்க இது மறுமையில சொர்க்கத்துக்கு தான், நாங்க இறைவனுடைய கட்டளைப்படி நடந்தால் எங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்கிற ஒரு வாக்குறுதி தான் இஸ்லாத்தில் இருக்கே தவிர துன்யாவுல உங்களுக்கு ஒண்ணுமே வராது, இந்த உலகத்துல உங்களை யாரும் அசைச்சிக்கிற முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரண்டி இஸ்லாத்துல சொல்லவே இல்லை.
ம். ம்ஹ்ம். ம். ம். ம்ஹ்ம். ம். கண்டிப்பா. ம். ம். ம்.
அப்ப நபிமார்களுடைய வரலாறுல இருந்து அதே மாதிரி தான் இருக்கிறது.
ம்.
அதனால வந்து ப பள்ளிவாசல் நாளைக்கு ஒரு பள்ளிவாசல் இடிச்சாலும் அல்லாஹ் வந்து காப்பாற்ற மாட்டான், நீங்க தான் காப்பாற்றணும்.
ம். ம்.
ஏன்னா எப்ப நீங்க கேட்கலாம்னு கேட்டா அல்லாஹ் இப்படி உறுதிமொழி கொடுத்தா நீங்க கேட்கலாம்.
ம். ம்.
உங்க பள்ளிவாசலை எவனாவது கை வைத்தால் நான் காப்பாற்றியே தீர்வேன் அப்படின்னு ஒரு வசனம் இருந்தா, அல்லது நபிகள் நாயகம் அப்படி சொல்லியிருந்தால், உங்களுடைய பள்ளிவாசலை யார் கை வைக்க வச்சாலும் அல்லாஹ் அந்த பள்ளியை காப்பாற்றுவான் அப்படின்னு ஒரு வசனம் இருந்தா நீங்க கேட்கலாம்.
ம். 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 ம்.
ஆனா வசனங்கள் ஹதீஸ்லாம் எப்படி இருக்குன்னா, உங்க இடத்துல நீங்க தான் பாதுகாத்து.
பாதுகாத்துக்கணும்.
யார் வந்து தன்னுடைய சொத்தை இப்போ காக்கும் போரில் கொல்லப்படுறானோ அவன் ஷஹீது.
ம். ம்.
யார் தன்னுடைய உயிரை காக்கும் போரில், இது என்னுடைய பொருள் நீங்க அபகரிக்க வர்றீங்க, நான் ஏத்து போராடுறேன், அதுல கொல்லப்பட்டா ஷஹீத், கொல்லவும் படுவேன்னு அதுல வருதா இல்லையா?
ம். ம். ஆமா.
கொல்லப்பட்டால் அவன் உயிர் தியாகி அப்படின்னு வருதே தவிர, உன் பொருளை எவனா கைப்பற்ற வந்தா உன்னை கைப்பற்ற விடாமல் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நாம் கிடையவே கிடையாது.
ம். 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 ஓ, அதனாலதான் இந்த தீர்ப்பு வரும்போது கூட முஸ்லிம் சமூகத்துல பிற சமூக மக்கள் வந்து அவங்களுடைய வழிபாடு தலங்களை இழந்திருந்தா அது அந்த தீர்ப்பு வந்திருந்தா மிகப்பெரிய ஒரு கலவரமாக அந்த பூமியை ஆக்கியிருப்பாங்க.
ம் ம் ம்
ஆனா முஸ்லிம் சமூகம் இவ்வளவு சகிப்பு சகிப்புத்தன்மையா இருப்பதற்கு இதுவும் ஒரு காரணம்.
ம் ம் இந்த பேசிக் பேசிக்கலே நமக்கு வந்து அடிப்படை இஸ்லாம் இந்த இப்போ கடைப்பிடிக்காதவங்க கூட இதை முழு மனசில் விளங்கி வச்சிருக்கிறான்.
ம். ம். ம்.
இதுதான் இஸ்லாம்டா, இதுதான் நம்ம தான் காப்பாற்றணும்னு விளங்கி வச்சிருக்கிறான்.
ம். ஆமா ஆமா ஆமா.
அதனால இறைவன் தான் காப்பாற்றுவான, நம்ம தான் காப்பாற்றிக்கணும். இந்த பாலஸ்தீன் மக்கள் கொண்டு வைக்கிறாங்களே, அவங்க இறைவன் காப்பாற்றுன்னு கேட்க முடியுமா?
ஆமா. ம்.
அவங்க தான் காப்பாத்திக்கிறேன்னு, அவங்கவுங்கள தான் காப்பாத்திக்கிறேன்னு.
ம்.
ஏன்னு கேட்டால் அதுல நல்லவன் கெட்டவனை கண்டறியறதுக்காக ஒரு சோதனை.
சோதனையாக.
அவன் அநியாயம் பண்றான்னா அதுக்கு அதை ரெக்கார்டு பண்ணுவான்.
ம்.
அநியாயத்தை நீ எதிர்த்து நிற்கிறியான்னு அதுக்கு ரெக்கார்டு இருக்கிறது. அது தியாகம் பண்ண அதுக்கு ஒரு ரெக்கார்டு இருக்கிறது.
ம். ம்.
எல்லாத்துக்குமே ரெக்கார்டு வச்சு அங்க உங்களுக்கு பரிசு தருவதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை. இந்த அடிப்படையில இருந்து தான் கே இஸ்லாத்தை பத்தி கேட்கிறான்னா, இஸ்லாம் இப்படி சொன்னா தான் நீங்க கேட்கணும்.
கண்டிப்பா. ம். கண்டிப்பா கண்டிப்பா.
உங்களுடைய பள்ளி எவன் கை வைக்க விட மாட்டேன்னு ஏதாவது இருக்குதா?
ம்.
அப்படி எந்த ஒரு இல்லை.
அப்ப முஸ்லிம்கள்ல வந்து நல்லவர்கள் இறை தூதர்களே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், அவர்களை அல்லாஹ் வந்து காப்பாற்றவில்லை.
ம்
அது ஒரு சோதனையாக அந்த மக்களுக்கு அமைத்திருக்கலாம்னு சொல்றோம்.
ம் ம்
இப்ப இதே போன்ற சம்பவம் அந்த பள்ளிவாசல் இருந்திருக்கிறது நம்ம நாட்டில் உள்ள முஸ்லிம்களுக்கு பெரிய துயரம், முஸ்லிம்களாக இருக்கிறவர்களுக்கு.
ம் ம் கண்டிப்பாக துயரம் தான்.
அப்ப அதுல மூலமாக என்ன சோதனையை நாட வருகிறான் என்பதை நாம விளங்க முடியுமா இந்த சம்பவங்களை வைத்து?
இல்லை, சோ அது சோதனைன்னாங்க.
ம்.
அதில் பல சோதனை. முதல்ல வந்து இவங்களை தண்டிப்பதற்கு சரியான ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
மறுமை நாளில் இவ்வளவு அக்கிரமம் பண்ணக்கூடிய ரெக்கார்டு ஆகும்ல, இதுக்கெல்லாம் சேர்த்து இறைவன் தண்டிப்பான்.
ம். ம். ம்.
அவன் அநியாயக்காரனுடைய கை ஓங்குனுச்சுன்னு சொன்னா ஒவ்வொன்றும் அவனுடைய இது நான் சொன்னல ஐநூறுக்கு மேலே பொய் சொல்லியிருக்காங்க, அம்புட்டு ரெக்கார்ட் ஆகும்ல.
ம். ம். இஸ்லாம். ஆமா.
ரெக்கார்ட் ஆகி இப்போ அத்வானி மோடி எல்லாம் கண்டிப்பா இறைவன்ட்ட மறுமையில க கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள்.
ம். அவனுடைய அநியாய அட்டுழியங்களுடைய பட்டியல்கள் வந்து இது மூலமா கூடுது.
நம்ம நம்பிக்கை பிரகாரம் கடும் தண்டனைக்கு உட்படுத்தப்படுவார்களா இல்லையா?
ம். கண்டிப்பா.
இந்த மோடியா இருந்தாலும் சரி, அத்வானியா இருந்தாலும் சரி, எல்லாரும் ஆமா அந்த தீர்ப்பளித்த நீதிபதிகளா இருந்தாலும் சரி, உனக்கு மேல நீதி வழங்கக்கூடிய ஒரு நீ நீதி தீர்ப்பு நாள் இருக்கிறது, அதுல உனக்கு தண்டனை இருக்குங்கிறத காட்டுறதுக்காக வேண்டி அந்த அயோக்கியர்களை எல்லாம் பிரித்தறிவதற்காக கூட அல்லாஹ் என்ன செய்வான், இதை அது மாதிரி செய்யலாம்.
இதே நிலையில மரணிச்சா. ம். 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 இது போன்ற ஒரு செய்யலாம்.
அதே மாதிரி வந்து ஒன்று பள்ளிவாசல் போச்சோன்னா நீ எந்த அளவுக்கு நீ வந்து அதை ஃபைட் பண்ண, நம்மளாம் என்ன பண்ணோம்ல.
ம். ஆமா, கண்டிப்பா.
பாபர் மசூதி விஷயமாக இந்திய முஸ்லீம்கள் எந்த குறையும் வைக்கல.
ம், கண்டிப்பா.
அவங்க சக்திக்கு உட்பட்டு எப்படி போட உயிரையும் கொடுத்து போராடினாங்க.
ம். கண்டிப்பா. இன்னொன்னு ஒன்று, அந்த நெருக்கடிக்கு பிறகுதான் மக்கள் அதிகமாக ஒன்று கூடி இயக்கங்களாக போராடுவதற்கு களம் கண்டார்.
அதனால ஆ போராடிட்டு இருக்கிறாங்க. அதனால பயம் தெரில, பின்வாங்கி ஓடிடல.
ம். ம். ம்.
இது நம்பிக்கை இழந்து வேண்டா அந்த ஒண்ணு விட்டுட்டோமே தவிர அதுக்காக வேண்டி நம்ம இஸ்லாத்தை விட்டுட்டா போயிட்டோம், அந்த கோழைத்தனம் வரல நம்மள்ட்ட.
ம். கண்டிப்பா இல்ல போகல. கண்டிப்பா. அதே போன்று பெரும்பான்மையான இந்து சமூக மக்கள் வந்து விழிப்புணர்வோடு இருக்கிறார்கள். ஒரு சில சங்கி வகைகளை சேர்ந்தவர்கள் தான் இது போன்ற பிரச்சனைகளில் ஈடுபடுகிறார்கள்.
ம் ம் ம்
மிக தெளிவாக விளக்கங்களை நீங்கள் அளித்தீர்கள். இது போன்ற இன்னொரு நேர்காணலில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
சொல்லுவோம்.
உங்களுக்கு விருப்பமான இது போன்ற சுவாரஸ்யமான நேர்காணல் தலைப்புகளை நீங்கள் கமெண்டில் பதிவு செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நேர்காணலில் அந்த தலைப்புகள் பற்றி நாம் அதிகமாக விவாதிப்போம்.